இந்த பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றியாக வேண்டும். எதற்காக நாங்கள் இந்த பிரதேச சபையை கைப்பற்ற வேண்டும்? எங்களுக்கு என்ன அந்த அளவுக்கான ஒரு அதிகார வெறி இருக்கிறதா என்றால் அதுவல்ல, அதற்காக அல்ல. நாங்கள் தேர்தல் களத்திலே நிற்பது இந்த பிரதேசத்தை கைப்பற்றுவதற்காகத்தான். பிரதேச சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தேர்தல் களத்திலே நிற்கிறோம். கடந்த தேர்தலில் சில கட்சிகள் ஒரு பிரதேச சபையில் எல்லா கட்சிகளையும் விட அதிகமான ஆசனங்களை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் ஆட்சி அமைக்காத சம்பவங்கள் நடந்திருக்கிறது. குறிப்பாக சாவச்சேரி நகர சபையிலே, பருத்தித்துறை நகர சபையிலே ஒரு கட்சி மேலே வந்தது. ஆனால் அவர்கள் ஆட்சி அமைக்கவில்லை. ஆனால் என் அன்புக்குரிய மக்களே, உங்களிடம் நான் சொல்லுவேன், எங்களுடைய கட்சி பெரும்பான்மையான பலத்தை பெறுகிற பொழுது நாங்கள் கட்டாயமாக ஆட்சி அமைப்போம். ஆனால் எந்த ஒரு காலத்திலும் சிங்கள தேசிய கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பது என்ற பேச்சுக்கே எங்களுடைய தரப்பிலே இடம் இருக்க முடியாது. நான் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு எச்சரிக்கையோடு மிகவும் கவலையோடு தான் இந்த விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் சில கட்சிகள் இந்த பிரதேசங்களிலே பிரதேச சபைக்கான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்சவோடு அவர்களோடு சேர்ந்து இயங்கி இருக்கக்கூடிய தரப்புகளிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தரப்புகளை கடந்த காலங்களிலே ரணில் விக்ரமசிங்காவோடு சேர்ந்து வேலை செய்து அவர்களுடைய ஆசையோடு இந்த பிரதேசங்களிலே சில வட்டாரங்களிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தரப்பினரை கடந்த காலங்களிலே அங்கஜன் ராமநாதனோடு மைத்ரிபால சிறிசேனாவோடு அவர்களுடைய ஆசையோடு இந்த பிரதேசங்களிலே சிங்கள கட்சிகள் இந்த மண்ணை ஆக்கிரமிக்க முனைந்த போது அல்லது இப்படியான சேஷ்டைகளை இந்த பிரதேசங்களிலே அந்த கட்சிகள் செய்த போது அவர்களுக்கு துணையாக இருந்தவர்கள், அவர்களோடு சேர்ந்து இயங்கியவர்கள், அவர்களுக்காக வேலை செய்தவர்கள் பலரை இன்றைக்கு சில தேசிய கட்சிகள் என்ற பெயரிலே களத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் என்ற பெயரிலே தான் கவலையோடு தான் நான் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். சிலர் களத்திலே இறக்கி இருக்கிறார்கள். நண்பர்களே, அந்த கட்சியினுடைய தலைமைகளுக்கு நான் விடுக்கக்கூடிய மிக மன்றாட்டமான வேண்டுகோள், இந்த தேர்தலுக்கு பிறகு தன்னும் சிங்கள தேசிய கட்சிகளோடு தயவு செய்து இணைந்து விடாதீர்கள். ஏனென்றால் முன்னதாக சிங்கள தேசிய கட்சிகளில் வெற்றி பெற்றவர்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுகிற பொழுது இனிமேலும் அப்படி நீங்கள் இணைத்துக் கொள்ளுவீர்களோ என்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு வலுவாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த ஒரு அன்பான தாழ்மையான வேண்டுகோளை இங்கே கூடியிருக்கக்கூடிய ஊடகவியலாளர் நண்பர்கள் அந்த கட்சிகளுடைய தலைமைகளுக்கு கட்டாயமாக சொல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதை எங்களுடைய பொதுமக்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். இப்படியான ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்களுடைய பிரதேசங்களிலே, எங்களுடைய மண்ணிலே சிங்கள தேசிய கட்சிகள் கால்பதிக்க எத்தனிக்கின்றன. இது மிகவும் அபாயகரமான ஒரு விடயம். நான் இன்றைய பிரசார கூட்டங்களிலும் நேற்றைக்கும் கூட சொன்னேன், நாங்கள் முற்று முழுதாக 100க்கு 100 வீதமானவர்கள் தமிழ் மக்கள் வாழுகிற பிரதேசம். இணுவிலே இந்த 15ஆம் வட்டாரம், இந்த அண்ணா சனசமூக நிலையத்தை சார்ந்திருக்கக்கூடிய இந்த மக்களிலே யாராவது ஒருவர் சிங்கள குடும்பம் இந்த பிரதேசத்தில் வசிக்கிறார்களா என்று கேட்க விரும்புகிறேன். அப்படி யாராவது இங்கே இருக்கிறார்களா? எவரும் கிடையாது. ஆனால் இங்கு சிங்கள தேசிய கட்சி தேர்தல் களத்திலே நிற்கிறது. இங்கு மாத்திரமல்ல, இந்த பிரதேசங்கள் முழுமையாக சிங்கள தேசிய கட்சிகள் களத்திலே இருக்கிறது. நான் அவர்களிடம் மக்களுடைய கேள்விக்காக, மக்களுடைய சிந்தனைக்காக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இதே ஒரு தேர்தல் பிரசார கூட்டம் அம்பாந்தோட்டையிலே நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியான ஒரு தேர்தல் பிரசார கூட்டம் அனுராதபுரத்திலே பொலனறுவையிலே நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டியிலே வத்தேகமவிலே நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரசார கூட்டத்தில் ஒரு சிங்களம் மட்டுமே பேச தெரிந்த ஒரு பேச்சாளர், தயவு செய்து என் அன்புக்குரிய சிங்கள மக்களே, யாரும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று சொல்லுகிற நிலைமை இருக்கிறதா? அப்படி இருந்தால் அப்படி இருக்கும். ஆனால் இங்கு இருக்கிறது. நாங்கள் 100க்கு 100 வீதமானவர்கள் தமிழ் மக்கள் வாழுகிற பிரதேசம். எந்த ஒரு சிங்கள குடும்பங்களும் இந்த மண்ணிலே இல்லை. பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் யாரும் இந்த இடத்திலே இல்லை. ஆனால் சிங்கள பௌத்தத்தை முன்னிலைப்படுத்துகிற இந்த மண்ணில் சிங்கள பௌத்தம் தான் ஆள வேண்டும் என்று துடிக்கிற ஒரு இனவாத தேசிய கட்சிக்கு இந்த பிரதேசங்களிலே அவர்களுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று சொல்லுகிற ஒரு அவலமான நிலைக்கு இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்றால் இந்த நிலைமை உள்ளபடியே வெட்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. என் அன்புக்குரிய மக்களே, இன்றைக்கு எங்களுடைய மக்கள் தெளிவு பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். இங்கு இருக்கக்கூடிய 18 வட்டாரங்களில் எந்த ஒரு வட்டாரங்களிலும் சிங்கள தேசிய கட்சி வெற்றி பெறாது என்கிற ஒரு செய்தி எங்களுக்கு ஆறுதலை தந்தாலும் ஆனால் சில பல நூறு வாக்குகள் சிங்கள தேசிய கட்சிகளும் பெறப்போகின்றன என்கிற செய்தி எங்களுக்கு மிகவும் மன வருத்தத்தை தருகிறது, கவலையை தருகிறது. ஏனென்றால் இப்படியான சிங்கள தேசிய கட்சிகளுக்கு எங்களுடைய மக்களில் சிலர் வேட்பாளர்களாக இருப்பதும் அவர்களுக்கு பின்னாலும் சிலர் அவர்களோடு சேர்ந்து திரிவதும் அவ்வளவு ஆரோக்கியமான செயற்பாடுகளாக இருக்க முடியாது நண்பர்களே. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த விடயங்களை பற்றி பல விடயங்கள் சொல்லலாம். ஒரு காலத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமாரா இருந்த பொழுது அவர் பேசிய பேச்சுக்கள், அவருடைய பேச்சுக்களை சிங்கள மொழியிலே அவர் பேசுகிற பொழுது அந்த தமிழாக்கங்களை நான் பலவற்றை கேட்பதுண்டு. ஏனென்றால் நான் மாத்திரமல்ல, என்னிடம் அரசியல் பயிலுகிற அந்த மாணவர்களுக்கு, அரசியல் ஆர்வமுடையவர் நண்பர்களுக்கு நான் சொல்லுவேன், அவருடைய பேச்சை தமிழாக்கத்தை கட்டாயமாக ஒரு அரசியல் தெரிந்த மாணவன் கேட்க வேண்டும் என்று நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது, அவர் வெறுமனே ஆயத்தப்படுத்தி பேசுகிற ஒரு பேச்சாளராக மட்டும்தான் அவர் இருந்திருக்கிறார். எந்த ஒரு விடயத்தையும் செயற்படுத்துகிற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர் ஒரு பொழுதும் பேசியதில்லை நண்பர்களே. இரண்டால் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து எத்தனை மாதங்களாகி இருக்கிறது. இந்த யுத்தம் நடைபெற்றதற்கு பிறகு கிட்டத்தட்ட 6300 ஏக்கர் வரையான நிலம் வலிகாமம் வடக்கிலே உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரிலே இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நிலைமை இருந்தது. படிப்படியாக சிறிது சிறிதாக நாங்களும் ஒரு காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எங்களோடு ஏனைய தரப்புகளும் இணைந்திருந்த வேளையிலே நாங்கள் படிப்படியாக அதை மீட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3000 ஏக்கர் நிலம் வரைக்கும் இன்னும் உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இடி விழுந்ததை போல ஒரு செய்தி வர்த்தகமானியிலே சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மாத்திரம் 5940 ஏக்கர் நிலத்தை கரையோர பிரதேசமாக, இது மிக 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 முக்கியமான ஒரு விடயம் நண்பர்களே, எங்களுடைய பூர்வீக நிலங்களை எங்களுடைய மக்கள் உரிமை கோராத பொழுது அதை 3 மாதங்களுக்குள் அரசு உடைமையாக்குகிற ஒரு நிலைமை ஏற்படுவது மாதிரியான ஒரு வர்த்தகமானி அறிவித்தலை இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அது தமிழிலே கூட இல்லை. எங்களுடைய மக்கள் எத்தனை தூரம் முட்டாளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட சான்று வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆனபடியால் நண்பர்களே, எங்களுடைய மக்களுடைய பூர்வீக நிலங்களை, இருக்கக்கூடிய நிலங்களை இன்னும் இன்னும் தங்களுடைய நிலங்களாக ஆக்குவதும், அதிலே சிங்கள குடியேற்றங்களை உருவாக்குவதும், விகாரைகளை அமைப்பதும், இப்படியான செயற்பாடுகளிலே இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எந்த முகத்தோடு அவர்கள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறார்கள், அது எங்களுக்கு விளங்கவே இல்லை. ஆனபடியால் இங்கு தமிழ் மக்களை மிக மோசமான முறையிலே வஞ்சித்து அவர்களை ஏமாற்றி அவருடைய வாக்குகளை கபலீகரம் செய்திருக்கக்கூடியவர்கள் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அவர்களும் தமிழ் மக்களாக சில பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் நண்பர்களே, இப்படியான பல விடயங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த விடயங்களை எல்லாம் எங்களுடைய மக்கள் சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு களத்திலும் இங்கு இருக்கக்கூடியவர்களுக்காக நான் சொல்லவில்லை, நீங்கள் எல்லோருமே ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, இங்கு இப்பொழுது எங்கு சென்றால் ஒரு 4 பேர் கூடுகிற இடத்திலே, அது சனசமூக நிலையமாக இருக்கலாம், சந்தைகளாக இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடங்களெல்லாம் மக்கள் பேசுகிற பேச்சு, மக்கள் சொல்லுகிற விடயம், நீங்களே ஒன்றுபடுகிறீர்கள் இல்லை, தனித்தனியாக களத்திலே நிற்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களை, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுவேன். எங்களுடைய அணியில் 5 தமிழ் கட்சிகள், 5 தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். ஏனைய தரப்பிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சியாக நிற்கிறார்கள். ஒவ்வொரு கட்சி தான் அவர்கள் தங்களுடைய கட்சி சின்னத்திலே தேர்தல் களத்திலே நிற்கிறார்கள். எங்கள் 5 கட்சிகளுக்கும் தனித்தனி சின்னம் இருக்கிறது, தனித்தனி கொடி இருக்கிறது. ஆனால் நாங்கள் அத்துணை பேரும் பொது சின்னத்திலே பொது கொடியின் கீழ் ஒன்றுபட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனபடியால் ஒற்றுமைப்பட விரும்பாதவர்கள், ஒன்றுபடுவதற்கு என்றைக்கும் தயாரில்லை என்று பேசிக் கொண்டிருக்கின்ற தரப்பினருக்கு எங்களுடைய மக்கள் சரியான ஒரு நிலைப்பாட்டை விளங்கப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த பிரதேச சபையை ஒரு நேர்மையான, ஒரு உண்மையான, ஒரு ஊழலற்ற ஒரு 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 தரப்பிடம் நீங்கள் கையளிக்க விரும்பினால் கையளிக்க வேண்டும் என்கிற ஒரு உண்மையான ஒரு நேசிப்பு எங்களுடைய மக்களிடம் இருக்குமேயானால் எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு ஒரே அணியாக இந்த களத்தில் நாங்கள் சரியாக பயன்படுத்தியே ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனபடியால் இங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள், எங்களுடைய ஊடக நண்பர்கள், அவர்களிடம் நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக நான் சொல்லக்கூடியது, இப்பொழுது வருகிற பொழுது கூட நாங்கள் ஒரு செய்தி படித்தோம். ஒரு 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 ஊடகவியலாளர் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி மே தினத்திலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி பேசுகிற ஒரு பேச்சை படம் எடுக்கிற பொழுது அவர் இந்த நாட்டின் ஏகாதிபத்திய முதலாளித்துவம் என்று வர்ணிக்கிற அமெரிக்காவிலே தயாரிக்கப்படுகிற, அமெரிக்காவிலே மிகவும் பிரபலமான ஒரு நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய ஒரு டிஷர்ட்டை, ஒரு சிவப்பு கலர் டிஷர்ட்டை அணிந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஒரு நண்பர் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு பதிவை நான் பார்த்தேன். மிகவும் ஏழை பங்காளன், மிகவும் மிகவும் பொருளாதார ரீதியாக வறுமையின் விளிம்பிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய அரசு தலைவர், மிகவும் எளிமையான ஒரு மனிதர் தன்னுடைய கார் கதவை தானே திறக்கிறார், தன்னுடைய குடையை தானே பிடிக்கிறார். இதெல்லாம் வேறு யார் செய்வது? அவர்கள் தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை கூட விளம்பரமாக்குகிற ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அவர் உரையாற்றுகிற பொழுது அவர் அணிந்திருக்கக்கூடிய ஒரு டிஷர்ட்டை பற்றிய ஒரு விமர்சனம் வருகிறது. அது அவருடைய விருப்பம். அவர் இப்பொழுது ஜனாதிபதி, அவருக்கு பல ஏவலாளர்கள் இருப்பார்கள், பல நிதி வசதிகள் இருக்கிறது, எல்லாம் வேறு விடயம். ஆனால் ஊடக நண்பர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. லிகுரு ஹிரு டிவியிலே குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த செய்திகள் முதலில் கிடைத்திருக்கும். லகுரு என்கிற ஒரு போட்டோகிராஃபர், ஒரு புகைப்படை பிடிப்பாளர், ஒரு படத்தை பிடித்து அந்த பத்திரிகையில் அந்த டிவியிலே ஒளிபரப்பு செய்தார் என்பதற்காக அவருக்கு இன்றைக்கு மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு செய்தி வருகிறது. அவர் தலைமறைவாக இருக்க வேண்டிய ஒரு அவலமான நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நண்பர்களே, இது எப்படியான ஆட்சி என்பதற்கு இது தமிழ் மக்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமான இலங்கைக்கு எதிரான ஒரு ஆட்சியாக, ஊடகவியலாளருக்கு மிக மோசமான அச்சுறுத்தலை கொடுக்கிற ஆட்சியாக இந்த ஆட்சி அமைந்திருக்கிறதோ என்கிற ஒரு மிகப்பெரிய அச்சம், மிகப்பெரிய ஒரு கவலை எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. அதுபடியால் இப்படியாக ஒரு சோசலிச முகமூடிக்குள், ஒரு கம்யூனிச முகமூடிக்குள் புகுந்து கொண்டு அராஜகம் செய்கிற ஒரு அடாவடித்தனமான ஆட்சிக்கு மக்கள் சரியான பாடத்தை இந்த பிரதேச சபை நிர்வாகங்களிலிருந்து கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு வரலாற்று தேவை இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அந்த ஒரு பதிலை, அந்த ஒரு சரியான தீர்வை நீங்கள் வருகிற 6ஆம் தேதி கொடுப்பீர்கள் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்படியாக இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்கக்கூடிய சில சொற்ப நாட்களுக்குள்ளாக எங்களுடைய மக்கள் மனங்களிலே இந்த விடயங்களை சென்று பதிப்பிக்கிற அந்த வேலையை நீங்கள் ஒவ்வொருவரும் பிரசாரர்களாக மாறி செய்திட வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு இந்த
இந்த முறை மிகப்பெரிய பிரச்சனை இல்லாமலே பல வேட்பாளர்கள் வந்து சேர்ந்தார்கள். புதிய வேட்பாளர்கள் பலர், நல்ல வேட்பாளர்கள் பலர் வந்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல செய்தி. ஏனென்றால் சட்டம் போட்டு அந்த சட்டத்தினூடாக பெண் வேட்பாளர்களை சேர்க்க வேண்டிய, உள்வாங்க வேண்டிய ஒரு நிலையை இருந்தது. ஆனால் இன்று சட்டம் இருந்தாலும் அவர்களாகவே வந்து முகம் கொடுத்து, தேர்தலிலே முகம் கொடுத்து, அதிலே அங்கத்தவராக வந்து அந்த அந்த கிராமத்துக்கு சேவை ஆற்ற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அவர்கள் வந்து சேர்கிறார்கள், போட்டியிடுகிறார்கள். இந்த முறை புதிதாகவும் பலர் வந்திருக்கின்றார்கள். நாங்கள் நிச்சயமாக நம்புகின்றோம், எங்களை பொறுத்தமட்டில் இந்த பெண் வேட்பாளர்களிலே பலர், பெரும்பான்மையான பெண்கள் வெல்லுவதற்கான வாய்ப்பிருப்பதாகவே எங்களுடைய அறிவு சொல்லுகிறது. எங்களுடைய கால்குலேஷன்ஸ், ஆட்களை பார்த்து கதைக்கின்ற போது கிடைக்கக்கூடிய செய்திகள், அந்த செய்திகள் மிக சிறப்பாக சொல்லுகின்றன, இந்த பெண்கள் கனபேர் வெல்வார்கள் என்று. இது ஒரு நல்ல செய்தியாக இந்த நாட்டின் முதலாவது பிரதமராக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா 60ஆம் ஆண்டு வந்தார். ஒரு பெண் வேட்பாளராக, பெண் பிரதமராக வந்தார்.
60 70ஆம் ஆண்டு வந்தார். இப்படியாக அவர் வந்து 60 வந்து பின் 70லுமே இருந்தார். அவர் வந்து ஒரு பெண் வேட்பாளராக, ஒரு பெண் பிரதமராக வந்தார். அது எங்கேன் அருமையாகத்தான் ஒருவர் இருவர் வந்து கொண்டிருந்தார்கள். அது கூட ஒன்றில் தகப்பன் அல்லது கணவர் அரசியலிலே இருந்திருந்தால் வந்திருக்கின்ற ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் பார்த்தோம். இப்போது இந்த பெண்கள் வருவது உண்மையிலே அது சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் பெண்களுக்குத்தான் சமூகம் சம்பந்தமாக தெரியும். அவர்கள்தான் நேரடியாக அதிலே பாதிப்பையும் காண்பவர்கள். அந்த கஷ்டங்களிலிருந்து அந்த தங்கள் தங்கள் குடும்பங்களையும் வெளிகளிலே கொண்டு வருகின்றவர்கள், அந்த கஷ்டத்திலே இருந்து எடுத்து கொண்டு வருவார்கள். ஆகவே இந்த பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற இடங்களிலே நீங்கள் பெண்கள், 51% இருக்கின்ற பெண்கள் கட்டாயமாக அந்த பெண் வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம்தான் நீங்களும் உங்களுடைய கடமையை சரியாக செய்வீர்கள். அதற்காக நான் கூறவில்லை ஆண்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று. நிச்சயமாக பெண்கள் வாக்களிக்க வேண்டும். அவர்களை நிச்சயமாக தெரிவு செய்வதன் மூலம் சமூகத்துக்கு ஒரு நல்ல சேவை, இந்த சபைக்கும் ஒரு நல்ல சேவை. எனக்கு தர்சன் சொல்லுவார் சேமனாக இருந்தபோது, அதே போல மானிப்பாய் யுவனேசன் சொல்லுவார், அங்கிருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்கள் மிக சிறப்பாக சேவை செய்கின்றார்கள், மிக ஆர்வமாக மிக கவனமாக சேவை செய்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே போட்டியிடக்கூடிய பெண் வேட்பாளர்களுக்கு நீங்கள் கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும். கட்டாயமாக வாக்களித்து ஒன்று நம்பிக்கையாக சொல்லப்படுகின்றது, மதனா வெல்வார் என்று சொல்லுகின்றார்கள், நிச்சயமாக வெல்வார் என்று சொல்லுகிறார்கள். இந்த வட்டாரத்தை பொறுத்த மட்டும் பலரை நான் கேட்ட இடத்திலே, நாங்களும் அறிகின்ற இடத்திலே முதல் முறையாக கேட்டபோதே 500 வாக்குகளால் வென்றவர் இம்முறை எவ்வளவு அதிகமான வாக்குகளால் வெல்லப் போகிறார் என்றதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கிறது. அதே போல செல்வியும் இரண்டாந்தரம், யோகாவும் இரண்டாந்தரமாக, இப்படியாக எல்லாருமே வெல்லக்கூடிய வாய்ப்புடன் இருக்கின்றார்கள். புதிதாக கேட்கக்கூடிய டெலேசா, துஷ்யந்தி, லெனிட்டா இவர்களெல்லாம் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. என்னும் இறுக்கமாக வேலை செய்திருக்கின்றார்கள். மக்கள் மத்தியிலே தங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கட்டாயமாக வெல்ல வேண்டும். இதுதான் இன்று இருக்கக்கூடிய நிலைமை. இதை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். இதை விடுத்து இந்த சமூகத்திலே எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே முகங்கொடுக்கக்கூடிய பாரிய பிரச்சனைகள், முக்கியமாக இந்த இனப்பிரச்சனை. என்னை பொறுத்தமட்டில் நான் அனுர திசாநாயக்க அவர்களை மிக நன்றாக அறிந்தனா. பாராளுமன்றத்தில் அவர் பேசுகின்ற போது, அநேகமாக நாங்கள் வெளியிலே சென்றாலும் அவர் பேசுகின்ற போது நிச்சயமாக பாராளுமன்றத்துக்குள் சென்று அவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்பதிலே நான் ஆர்வம் கொண்டிருந்தேன். அவர் மிக தெளிவாக தமிழ் மக்கள் பிரச்சனையிலே, தமிழ் மக்களுடைய பிரச்சனையிலே எல்லா விஷயங்களிலும் மிக ஆர்வமாக பேசுவார். இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதிலே மிக சிறப்பாக பேசுவார். அதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக்கொண்டே இருந்தார் ஜனாதிபதியாக வரும் வரையும். அப்போதே எங்களுக்கு தெரியும், நான் நேரடியாக அவர் வீடு வந்தபோது நான் கூறியிருந்தேன், நீங்கள் செய்கிறதை பொறுத்துத்தான் மக்கள் நம்புவார்கள், நீங்கள் பல விஷயங்களிலே நல்ல முடிவெடுத்திருக்கின்றீர்கள், நல்ல பேச்சு பேசியிருக்கின்றீர்கள். முக்கியமாக சொன்னால் இந்த காணி பிரச்சனைகள், பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்று பல தடவைகள் பேசியிருக்கின்றார். ஆனால் இப்போது மாறிவிட்டார். அவர் ஒரு விஷயம் உண்மை, அவருடைய கட்சி அடிப்படையிலேயே ஒரு அதிகார பரவலாக்களுக்கு எதிரான கட்சி, ஈனவாத கட்சி. 87ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு மாகாண சபைகள் கொண்டு வரப்பட்ட போது அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு ஆரம்பமாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு என்ற ரீதியிலே அதை பலர் வரவேற்றார்கள். ஆனால் அதை முழுமையாக JVP எதிர்த்திருந்தது, முழுமையாக எதிர்த்தது. எதிர்த்தது மாத்திரமல்ல, அதற்கு எதிராக பல கலவரங்கள் உருவாக்கப்பட்டது, போராட்டங்கள் செய்யப்பட்டது, எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இது முழுக்க JVP எடுத்திருந்தது. அதன் அடிப்படையிலே வந்தவர், அந்த கட்சியிலே இருந்து வந்தவர் எப்படி ஒரு நியாயமான தீர்வுக்கு போவார் என்ற ஒரு கேள்வி அனைவர் மத்தியிலுமே இருந்தது. எனக்கும் அது இருந்தது. நான் அவரையும் கேட்டிருக்கின்றேன், அவரை கேட்டிருக்கின்றேன். அவர் சொல்வார், தாங்கள் நேர்மையாக நடப்போம் என்பதை நீ பயமில்லாமல் மக்களுக்கு சொல்லு என்று சொல்வார். நாங்கள் அப்போது நான் என்று சொன்னதில்லை, ஏனென்றால் அவரை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அது வேறு விஷயம். என்றால் அப்போது இருந்த பொது வேட்பாளர் ஒருவர் இருந்தார் எங்களுக்கு, அவருக்கு முழுமையான ஆதரவு நாங்கள் கொடுத்துத்தான், எங்களுடைய கூட்டாகத்தான் அவர் இந்த பொது வேட்பாளர் கேட்ட காரணத்தினால் நாங்கள் எந்த சிங்கள கட்சிக்கும் முழுமையாக ஆதரவு கொடுக்கவில்லை. ஆனால் அவர் வென்று வந்தபோது பலர் நம்பினார்கள், ஒரு நேர்மையான நல்ல மனிதர் வந்திருக்கிறார், ஆகவே ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும். நாங்கள் எதிர்பார்க்கவில்லை ஏதோ சமஷ்டி அமைப்போ அல்லது அதைவிட பெருசாக கிடைக்கும் என்று இல்லாவிட்டாலும் இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் நிம்மதியாக பிரச்சனையின்றி வாழ்வதற்காவது ஒரு வழி கிடைக்கும் என்று. ஆனால் வந்து கொஞ்ச காலத்திலேயே பல விஷயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. பல விஷயங்கள் இப்போது கைதிவன் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு சொன்னால் இந்த காணி கெசட்டிங், அதாவது கெசட் பண்ணப்பட்டிருக்கின்றது. 3 மாதத்துக்குள் நீங்கள் அதை அடையாளப்படுத்தி என்னுடைய காணி என்று சொல்லாவிட்டால் அந்த காணிகளை அரசாங்கம் எடுக்கும் என்று. இப்படியான விஷயங்கள் எல்லாம் தமிழ் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற விஷயங்கள். இதை அவருடைய ஆட்சியிலே நடைபெறுகிறது. இவர் இதை செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கையிலே தான், இப்படியான செயல்பாடுகள் நடக்காது என்ற நம்பிக்கையிலே தான் நான் நம்பவில்லை. தமிழ் மக்கள் ஜேவிபிக்கு வாக்களித்த போது, இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த போது நிச்சயமாக அவர்களுக்காக அந்த மக்கள் வாக்களிக்கவில்லை, அனுராவை நம்பி வாக்களித்தார்கள். அனுரா செய்வார் என்ற நம்பிக்கை, செய்வார் என்றால் தீர்வை தருவார் என்று அல்ல, ஆக குறைந்தது நிம்மதியாக தன்னும் இருக்க விடுவார் என்ற நம்பிக்கையிலே வாக்களித்திருந்தார்கள். இன்று அந்த நம்பிக்கை பழைத்து பொய்த்து கொண்டு வருகின்றது. இன்று மக்கள் நிச்சயமாக நம்ப துவங்கினார்கள், நம்ப துவங்கி இருக்கின்றார்கள். தாங்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்து விட்டோம். அப்போது நாங்கள் கூறியிருந்தோம், நீங்கள் தவறைத்தான் செய்கிறீர்கள், ஆகவே ஏவிபிக்கு வாக்களிக்காதீர்கள் என்று. நீங்கள் தனிப்பட்ட அனுராக்கு வாக்களிக்கிறது வேறு விஷயம், ஆனால் ஏவிபிக்கு வாக்களிக்காதீர்கள். அது அனுராக இருந்தால் என்ன, வேறு யாராக இருந்தால் என்ன, ஏவிபி கட்சியாக வருகின்ற போது அவர்கள் நிச்சயமாக எதையுமே செய்ய முடியாது என்பதை இதன் அடிப்படையிலே தான் இன்று ஏவிபியுடைய செயற்பாடுகள் நேரடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது எவருமே தடுக்க முடியாது. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக இவர்களால் தீர்க்கப்பட முடியாது, தீர்க்கவும் மாட்டார்கள். ஆகவே நீங்கள் செய்த தவறு என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலேயாவது தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு செல்லவில்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே முற்று முழுதாக தமிழ் கட்சிகளுக்கு உங்களுடைய வாக்கை அளியுங்கள். அதிலும் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி இருக்கின்றது உங்களிடம். தமிழ் கட்சிகள், அதிலும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதற்காகத்தானே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது 5 போராட்ட இயக்கங்களால் வந்த தங்களுடைய உயிரையே தியாகம் செய்து செய்ய தயாராகி செய்து போராடி வந்த கட்சிகள் இன்று தமிழ் மக்களுடைய விடுதலைக்கான தங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே அந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை வாக்களிப்பீர்கள். வாக்களித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை வெற்றியடைய செய்வதன் மூலம் நீங்களே உங்களுக்கு போடுகின்ற வாக்காக தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான கட்சியை பலமாக்கிய மக்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று கேட்டு என்னுடைய